ஓம் சாய் சக்தி ரூபாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். மார்ச் மாத பலன்கள். விருச்சிக ராசிக்கு இந்த மார்ச் மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். ராசி அதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்திலே முயற்சி ஸ்தானத்திலே சுக்கிரனோடு இணைந்து நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பில் இருப்பதாலே உங்களுடைய முயற்சி இந்த மாதம் முழுவதும் வெகு சிறப்பாக இருக்கும். தொழில் அமைப்பிலே குரு பகவானுடைய பார்வை விழுவதாலும் லாபஸ்தானாதிபதி புதன் நான்காம் இடத்திலே சூரியன் சனியோடு அங்கே சேர்ந்திருப்பதாலே கடுமையாக முயற்சி செய்து லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். குடும்ப அமைப்பு குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்புகள். புத்திர பாக்கி புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் அதற்கான ஏற்பாடுகள். புத்திரர்கள் நம்மளுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள். தாய் தந்தையை புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பிலே புத்திர பாக்கி புத்திரருடைய குணங்கள் எல்லாமே இந்த மாதம் தூக்கலாக கண்டிப்பாக இருக்கும். வேலை அமைப்பு வேலை அமைப்புக்கு வேலை அமைப்பு வீட்டிலே ஆறாம் வீட்டிலே குரு பகவான் இங்கே சஞ்சரிப்பதால் வேலை அமைப்புக்கும் ஒன்றும் குறையில்லை. மொத்தத்தில் ராசி அதிபதி உச்சம், உச்சம் என்றாலே ஹைப்பவர், உச்சமாக இருப்பதாலே சிறப்பான அமைப்பாக இது கண்டிப்பாக இருக்கும். மார்ச் எட்டாம் தேதி ஐந்தாம் இடத்தில் சிந்தனை ஸ்தானத்திலே புதன் ராகுவோடு இணைவதால் சற்று ஆரோக்கியத்தை நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டும். வெளியிலே செல்லும் பொழுது செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டும். இருள் ராகுவோடு சேர்கிறார். குழந்தைகளுடைய நலனில் அக்கறை காட்டணும். ஐந்தாம் இடம் ஐந்து கூடிய குரு ஆறில் இருக்கார். கண்டிப்பான முறையில் குழந்தைகளுக்கு அவர்களோட சார்ந்த ஆரோக்கிய விஷயங்கள், அவருடைய சார்ந்த ஒழுக்கங்கள், அவருடைய படிப்பு, இதில் கவனம் செலுத்த வேண்டும். சனி சுக்கிரன் சூரியன் நான்காம் இடத்தில் செல்லும் பொழுது வாகன அமைப்பில் அதை வாகனத்தை சரியாக பராமரிக்கணும். வீட்டு அமைப்பில் சரி சரியாக வர வர பராமரிக்கணும். பராமரிப்பீர்கள் செவ்வாய் உச்சமாக இருப்பதால்.
அடுத்து பதினஞ்சாம் தேதி தொழிலதிபதியும் சேர்ந்து அந்த புதன் ராகுல இருக்கிறதுனால தொழிலில் கடுமையாக பிரயாசப்பட வேணும். பதினஞ்சாம் தேதி முதல் குருவோட வீடாக இருக்கிறதுனால சமாளிப்பீர்கள். எதுவுமே நம்ம ராசி நல்லபடியாக இருக்கிறதுனால, மிகுந்த சுபத்துவமாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உறுதியாக இருக்கிறது என்று நூறு சதவீதம் நான் சொல்லுவேன். ராசி பலமாக இருக்கணும், அதுதான் மெயின் அப்படிங்கிற மாதிரி. மார்ச் இருபதாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி இறுதியான அமைப்பில் அந்த புதன் குருவோடு சேர்றார். அப்போ ஆரோக்கியம் சீர்படும். வெளியில் சென்று பிழைக்கக்கூடிய நபர்களுக்கு, வெளியில் செய்கிறாங்க அலைச்சல் திருச்சலோடு செய்யக்கூடிய தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்ப அமைப்பும் நல்லபடியாக இருக்கும், லாபங்கள் கிடைக்கும். புத்திர அமைப்பில் உள்ள புத்திரர்களுக்கு அந்த புதன்கிற அமைப்பு இருக்கிறனால பிள்ளைகள் வெளியில் படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல அமைப்பாக இருக்கும். எந்த குறையும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்போ சுக்கிரன்கிற கிரகம் அந்த செவ்வாயோடு சேரும் பொழுது, செவ்வாயோடு சுக்கிரன் சேரும் பொழுது ராசி பலப்படுது. சுக்கிரனோடு செவ்வாய் சேரும் பொழுது சுக்கிரன் பழுதடைவார். அப்படிங்கும்போது மகாலட்சுமிக்கு நீங்கள் தீபம் ஏற்றணும், கன்னி பெண்களுக்கு உதவணும், கோவில்களில் பிரசாதங்கள் கொடுக்கணும், ஏழை எளிய பெண்களுக்கு கன்னி பெண்களுக்கு நம்மளால் சென்ற உதவிகளை செய்யணும். வசதி உள்ளவர்கள் செய்வது பரிகாரமாகாது. இல்லாதவர்களுக்கு இயன்றதை செய்வோம், இல்லாதவர்களுக்கு என்ற அமைப்பில் அவங்களுக்கு சில உதவிகளை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அது சுக்கிர பிரீதியாகும். உங்களுடைய தொழில், வீ வீட்டில் உள்ள சந்தோஷங்கள், வாகன அமைப்புகள், பிள்ளைகளுடைய திறன், வேலை செய்யக்கூடிய அமைப்பு அனைத்துமே சீர்படும் இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறத உறுதியோடு தெரிவிச்சுக்கிறேன். மகாலட்சுமி ஸ்தோத்திரங்கள் எல்லாமே நீங்கள் படித்து மந்திரங்கள் நம்மளை வழிநடத்தக்கூடியவை. திரும்ப திரும்ப சொல்லுவதால் நமக்கு நல்ல பலப்படும். சகோதர அமைப்பில் ஒரு நல்ல அமைப்புகள் இருக்குது. துணையாக சகோதரரை வைத்து தொழில் செய்யக்கூடிய, இணைத்து கூட்டு தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த இருபத்தாறு முதல் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அதனால் இந்த மார்ச் மாதத்தில் எந்த குறையும் இல்லை. விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதம் மார்ச் மாதம் முழுவதும் நல்ல விதமாக வாழ இறைவனை வேண்டி அன்புடன் வேண்டுகிறேன். இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன் என்று கூறி நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.